Tamil பணியார கடை. ஓ. 5 வெரைட்டிஸ் போடுறீங்க இல்லையா?
ஆமாம், முட்டை, மசாலா, கேரட்.
காரம், இனிப்பு, முட்டை, மசால். ஓ, காரங்க மசாலுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்க?
காரத்துக்குன்னா ஆனியனு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு தாளி போட வரும் சார்.
ஓ, அந்த மாதிரி ஃப்ளேவர் போடுறோம். ஓ சரி சரி. ஓ சரி சரி. மசாலுங்கிறது
மசாலான்னா பாதி மாவு ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு மசாலா, இல்லை மசாலா உருளைக்கிழங்கு மசாலா தனியாக ரெடி பண்ணி வச்சு பாதி மாவு ஊற்றிட்டு அதில் உருளைக்கிழங்கு மேலே வச்சு திருப்பி மேலே மாவு ஊற்றுவோம்.
அந்த மாவுலேயே மசாலா கலந்து. ஓ ஓ சரி சரி. மேலே. ஓ சரி சரி சரி. ஓ Right right right.
அது தனி டேஸ்ட்டாக தெரியும். இது இனிப்பு பணியாரம்.
அப்புறம் கேரட் பணியாரம்னு இருக்கோ, இந்த சீவி அப்படியே பொடி பொடியாக சீவி மேலே போட்டு இது பண்ணுவீங்க.
கேரட் வந்து தனியாக கேரட்டாகவே இருக்கும்.
சரி. டெய்லியுமே இந்த 5 போடுறீங்களா? இந்த சீசன் டைம் தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ.
இப்போ 3 வெரைட்டி மட்டும் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி சரி.
இன்னும் ஒரு 2 வெரைட்டி வந்து இதுக்கப்புறம் பண்ணணும்.
ஐடியாஸ் இருக்குது. ஓ அருமை அருமை. சூப்பர்.
ஏன்னா ஒரு ஆள் தான் இருக்கேன்.
ஓ கவனிக்கணும் இல்லையா? சரி. ஏன்னா சின்ன பிஸ்னஸ்னால அதில் எவ்வளோ வேலைகள் இருக்குன்னு தெரியும்.
ஆமாம்,
பின்னாடி இருந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு கஸ்டமராக வந்து பார்க்கும்போது அப்படியே அமைதியாக தான் தெரியும், ரெஸ்ட்டே இருக்காது சொன்ன மாதிரி.
இப்போ இதுக்கே பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஒரு 10 மணிக்கு ரெடி பண்ண ஆரம்பிக்கிறேன். 10 மணிக்கு ஆரம்பித்து, ஏன்னா ஒன்று ஒன்றா தனித்தனியாக ரெடி பண்ணுவோம்.
ஆரம்பிப்பீங்க. ஓ சரி சரி.
இப்போ ஸ்வீட்டு, என்னென்ன முட்டை, காரம் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே கொஞ்சம்
ம் ம் ம். சரி சரி. ம். ஓ ஓ. சிலிண்டர்லாம் எவ்வளோ நாளைக்கு வருதுங்க ஒரு சிலிண்டரு?
ஒரு 20 நாளைக்கு வரும்.
20 நாள் வரும்.
20 நாள்
ஓ சரி.
காரப்பணம் ரெடியாக இருக்குங்க. இது சாம்பார் சட்னி இருக்குது சார், அதெல்லாம் வேண்டாமா?
பார்சலும் கட்டிடுங்க. சாம்பார் சட்னி வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் கட்டி.
ஆ, கட்டிட்டு சாப்பிடுங்களா?
அப்புறம் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுங்க, வெள்ளை சர்க்கரைலாம் போடுறதில்ல இல்லைங்களா?
இல்லை இல்லை, வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை மட்டும் தான் சார்.
நல்லது நல்லது. அருமை அருமை அருமை. நல்லது.
அது போல் ஆற வச்சுலாம் கொடுக்குறதில்ல சார், சூடாக யார் வந்து கேட்டாலும் சூடாக போட்டு
ஓ ஓ சரி சரி. சூடாக அப்பப்போவே போட்டுக்கிறீங்க. நல்லது. சரி. இந்த மாதிரி மத்தியானம் ஒரு 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7-8 மணி வரைக்கும் ரன்னிங் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறீங்க.
அது போல்.
ஓ நல்லது. உங்கள் பேருனா?
என் பேர் ஆறுமுகம். ஆறுமுகம்.
ஆறுமுகம். ஓ சரி சரி. நல்லது. இப்போ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் தனியாக தான் பண்ணுறீங்களா, கூட யாரும் இருக்காங்களா?
என் ஒய்ஃப் இருக்காங்க சார். என் ஒய்ஃப் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஓ ஃபேமிலியில் இருக்காங்க. நல்லது நல்லது.
ஆனால் குழந்தை இருக்காங்க, குழந்தைய பார்த்து
அதெல்லாம் கவனிக்கணும் இல்லையா? பேலன்சிங்காக எதுவும் பார்க்கணும், டைம் அமையணும். ஓ ரைட்டு. சரி. வண்டிலாம் எப்படியும் ஒரு 10 ரூபா மேலேயே வந்துடும் இல்லைங்க வண்டி செட்டிங்?
இது வண்டி வாடகை எல்லாம் வாடகை வந்து வாரம் ஆனால் 300 ரூவா தரணும்.
வாடகை. ஓ சரி, வாடகையில் போயிட்டுருக்கு. Okay okay okay. ஓ
இந்த பேட்ரி வாங்கிட்டாங்க சொந்தமாக.
பேட்ரி வாங்கிக்கிறீங்க. பேசிக்காக தேவைப்படுற பொருள் வந்து பேட்ரி ஒன்று தேவைப்படும்.
ஆ, பேட்ரி, சிலிண்ட்ரு.
சின்ன சின்ன இந்த லைட்ஸு நம்ம டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிப்பாங்க. ஓகே.
ஓ, வண்டி வாடகையில் போயிட்டுருக்கு.
வண்டி வாடகை அட்வான்ஸ் 3000 கொடுத்தா வண்டி கொடுத்துருவாங்க.
எப்படி வாரத்துக்கு ஒருக்கா கொடுக்குற மாதிரி வருங்களா? 3 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்றோம். சரி சரி.
வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா 300 ரூவா கொடுக்கும்.
ஞாயிறு ஞாயிறு வந்து 300 கொடுக்கணுமா?
300 ரூவா.
சரி சரி. ஓ, அந்த மாதிரி tiruppur சைடில் அந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் இப்படி போயிட்டுருக்கு. எல்லாரும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் முன்ன பின்னும் இருக்கும். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு மாறலாம் இல்லைங்களா? ஓ ஓ, வண்டி பொறுத்து இருக்குது.
இல்லை, வண்டியை பொறுத்து இருக்குது. இதுலேயே அடுப்பு வச்சு
ஃபுல்லாக க்ளோஸ்டாக வர மாதிரி இருக்கும், லாக் போட்டு வச்சுக்கிற மாதிரி, அடுப்பு செட்டிங்கோட வர மாதிரிலாம் இருக்குது.
அடுப்பு செட்டிங் வருது.
ஓ சரி சரி.
நம்ம தனியாக அடுப்பு வாங்கி வச்சுக்கணும்.
ஓ, இது அடுப்பு மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் தனியாக வாங்கிட்டீங்க. கமர்ஷியல் சிலிண்டர் நீங்கள் தனியாக வாங்கிக்கிறது இல்லைங்களா?
அது தனியாக வாங்கிக்கணும்.
ஓ, ஒரு 15-20 நாள் வரைக்கும் வருதுங்கிறீங்க.
20 நாள் வரும்.
20 நாள். ஓ, 20 25.
ஏன்னா வீட்லேயும் இதை வச்சு தான் சமைக்கிறோம்.
ஓ, வீட்டுக்கும் இதையே யூஸ் பண்ணுறோம்.
வீட்டில்
ஓ, சரி சரி.
எல்லாமே நேச்சுரல் தான் சார்.
ஓ, அப்படியே வீட்டு முறை சமையல் மாதிரியே பண்ணுறீங்க.
கலப்படம் நான் வீட்டில் தான்.
அப்படியே ரொம்ப ரைட் ரைட்.
அஜினோமோட்டோவோ இல்லை வேறு ஏதாவது இந்த சாம்பாரில் மாவு ஊற்றுவாங்க, கடல மாவு ஊற்றுவாங்க, அது போல்.
ஓ சரி சரி. ஓ, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் எப்படி பண்ணுறோமோ நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே செஞ்சிடுறீங்க. நல்லா இருக்கு.
இந்த ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுக்கு தான் சார்.
ஓ ஓ சரி.
சுக்கு, ஏலக்காய்
ஸ்வீட்டில் வந்து சுக்கு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு ஒரு ஃப்ளேவர் மாதிரி அப்படி பண்ணிடுறீங்க. மாவோடையே அப்படி கலந்து ஓ சரி, அருமை அருமை.
சாப்பிட்டு சார். ஸ்வீட்டு
ஓ ஓ அருமை. ம்.
கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னா இனிப்பு நல்லா.
ஓ ஓ அருமை அருமை. மாதிரி கட்டு கேட்டு
12 பீஸ் வச்சுக்கணும். 12 பீஸ் வச்சுக்கணும். அது கணக்கு.
சாப்பிட மாட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து காரம் தான் சாப்பிடுவாங்க, இது இனிப்பு தான் சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுருக்கேன்.
ஓ ரைட். ஓ, மனம் போடுறது உங்கள் இது என்ன சாக்லேட்?
ஸ்வீட் சார்
ஸ்வீட்டில் ஒரு 4 பீஸ் வச்சுருங்க.
4 போதுமா?
4 போதும், குழந்தைங்க தான்.
ஆரஞ்சு பழம் கமலா ஆரஞ்சு கிலோ 80, கிலோ 80. இனிப்பான ஆரஞ்சு கிலோ 80, கிலோ 80. மாவாப்பிள் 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 மாதுளம்பழம் மாதுளம்பழம் சிவப்பு மாதுளம்பழம் மாதுளம்பழம் ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு பழம் கிலோ 80, கிலோ 80. கமலா ஆரஞ்சு கிலோ 80, கிலோ 80. ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு பழம் கிலோ.
நார்மலாகவே இந்த 2 விதமான இது சைட் டிஷ் வந்துடும்.
எப்போவுமே
ஒரு டைப் சட்னி, ஒரு சாம்பார் வந்துடும். ஓ ஓ சரி சரி, நல்லா.
எல்லாமே இது ரெண்டுமே வெஜ்ஜு தான் சார். நிறைய ஐடியா இருக்குது.
ம் ம் சரி சரி.
ஆனால் இல்லை டைம்
நான் டைமும் அமையணும், கொஞ்சம் கூட ஆள் இருக்கணும் சப்போர்ட்டுக்கு. ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லை சார்.
ஓ ஆமாம், இன்வெஸ்ட்மெண்ட் மெயின் அது எல்லாத்துக்கும்.
இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த போல் கேரி பேக்கில் கொடுத்து கொஞ்சம் பார்க்குறாங்க.
ம் ம். ஓ ஓ சரி சரி, சூடான.
அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய ஹோட்டலில் போனால் சின்னதாக கப்பு மாரி வச்சு கொடுப்பாங்க.
ஆ. ஓ ஓ சரி சரி.
இது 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 போல் தூரம் போனால் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு கொடுத்தோம்னா நீட்டாக இருக்கும்.
ஓ, இனிமே ஒரு கண்டெய்னர், சின்ன கண்டெய்னர் மாதிரி வைக்கும்போது. ஓ சரி சரி சரி.
அதை போல் கொடுத்தா நீட்டாக இருக்கும். ஆனால் அந்த கண்டெய்னரே இப்போ வாங்கினா நமக்கு ஒரு கண்டெய்னர் 5 ரூபா 6 ரூபா வந்துடும்.
அந்த ரேட் வந்துடுது.
அது பட்சத்தில் நமக்கு
ஸோ அப்போ இங்கே வர கஸ்டமர் வந்து அதை ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. என்ன இங்கேயும் அதே ரேட்டு, கடையிலையும் அதே ரேட்டுங்கிற மாதிரி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த செலவு அவங்க யோசிக்க மாட்டாங்க. Correct, correct. ஓ சரி.
நேற்று ரெண்டு மூணு ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டாங்க.
ஓ சரி.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ ஓ சரி சரி. ம். ட்ரை பண்ணி ஒரு பிளேட்டு சும்மா ரெண்டு மூணு பீஸ். ஆ, நல்லா நல்லா இருக்கு. சூடாக சாப்பிட்றதுக்கு இன்னுமே இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் நல்லா இருக்கு. இந்த சும்மா ப்ளெயினாக ஸ்வீட் வந்து ஒரு 5 பீஸ் வர மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு, ஒரே பிளேட்டில் வச்சாலும் போட்டிருக்கீங்களா?
காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்கேன் சார் நான். தட்டுமா இதை சூடாக போட்டு
சரி சரி. இல்லை
காலேஜ் வரைக்கும் படிச்சு எங்களை மேரேஜ் ஆயிடுச்சா, அதனால் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன்.
ஆ, மேரேஜ் ஆயிடுச்சு. சரி சரி.
சரி, எங்கள் கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் 12,000 15,000 அப்படி தான் தராங்க.
ஓ சரி. இல்லை, சின்னதோ பெருசோ ஓனாக ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதில் நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். நல்லா இருக்குது. நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, அதில் நல்லதும் இருக்குது, சில சவால் இருக்குது, அதெல்லாம் தாண்டி வர்றது நிறைய கற்றுக்கலாம். சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தாண்டி ஓன் டைம், நம்ம டைம் நம்ம கையில் இருக்கும். ஒரு நாள் லீவ் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்றா
அப்படின்னு இருக்கா சார். ஒரு நாள் லீவ் போட்டோன்னா
கஸ்டமர் கேட்பாங்க. ஆமாம், ஃபுட்டு லைனில் அது ஒன்று இருக்குது. மற்ற ப்ராடக்ட்ஸ்னால் தெரியாது. ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு அடுத்த நாள் கூட வந்து வாங்கிக்குவாங்க. ஃபுட்டுங்கும் போது நம்ம அது ரெகுலராக கொஞ்சம் பண்ணுற மாதிரி வரும்.
கஸ்டமர் கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் சார், நம்ம ஒரு நாளைக்கு வந்தால் தான் நமக்கு.
ம். நமக்கு அன்னன்னைக்கு லைஃப் ரன் பண்ணும் இல்லையா? சொன்ன மாதிரி ரைட். அந்த நெருக்கடி.
ஏன்னா மூணு பசங்க எனக்கு, வீட்டு வாடகை கட்டணும்.
சரி சரி. ஓ, 3 பசங்க. ஆ, ரெண்டல் ஹவுஸு அதெல்லாம் கவனிக்கணும், செய்யணும். ரைட் ரைட், சொன்ன மாதிரி ரைட்.
அதனால் லீவ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ரெகுலராக போட்டுருவோம்.
அப்போ ஓ சரி.
டக்குன்னு ஜீரணமாகும்.
ஓ சரி. இந்த சுக்கு இதெல்லாம் இருக்கிறதுனால, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய்லாம் இதில் இருக்கிறதுனால வயிற்றுக்கு நிவாரணமாக நல்லாயிருக்கும்.
ஏலக்காய், நாட்டு சக்கரை, இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறதுனால டக்குன்னு ஜீரணமாகும்.
ரைட்.
டக்குன்னு ஜீரணமாகும்.
ஓ சரி சரி, நல்லது.
நீ எந்த ஊர் தம்பி?
நான் திருவண்ணாமலை, சொந்த ஊர் திருவண்ணாமலை. இங்கே வந்து 2 வருஷம் ஆகுது.
அந்த சைடில் நிறைய ஓடும். வேலூர் தாண்டிட்டாலே ஜோலார்பேட்டை, அரூர் அந்த லைனெல்லாம் நிறையா இருக்கும். ரைட்.
எங்கள் சைடில் இது கோயில் போனோம்னா கோயில் திருவிழாவுக்கு வெளியே இருக்கும், வெளியே விற்பாங்க சார். கோயில் திருவிழா அன்றைக்கெல்லாம் வெளியே விற்பாங்க.
ஓ ஓ சரி சரி சரி.
மற்றபடி ஊரில் வாங்கணும்னா ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு ஆயா வீட்டுக்கு எங்கன்னா போகணும்.
ம் ம் ம்.
அங்கே போனால் ஒரு ஆயா எங்கன்னா விற்றுருக்கோம்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஆயா கிட்ட தான் வாங்க முடியும்.
ரோட் சைடெலாம் நம்ம ஒரு லாஸ்ட் டைம் சாப்பிட்டப்ப அந்த வழி ட்ராவல் பண்ணும்போது திருவண்ண கோவில் போகும்போது ₹1 ஒரு பீஸ் ஆச்சரியமாக இருக்குது. அவங்க ஏதோ போட்டு சைடு, பட் அவங்களுக்கு அது கட்டுப்படி ஆகுது, கஸ்டமருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக நல்லா இருக்கும். ஒன்றும் மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த சைடு லைன் அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
இது எவ்வளோயா?
ஆனால் 30 ரூபா தான்.
குடி எங்க போவீங்க?
ஆ பெரிய பசங்க
குடி எங்க?
காலையில் எப்படி ஒரு 8 மணிக்கெல்லாம் வேலை ஆரம்பிச்சிடும் இது சம்மந்தமாக இல்லைங்களா?
இல்லை, பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூல் எடுத்துன்னு போய் விட்டு அது வீடு வேலைலாம் முடிச்சுட்டு
அந்த வீட்டு வேலைலாம் ரெகுலராக கவனித்து முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
வாடகை
ம்
வாடகை தான் 3500
எவ்வளோ வாடகை?
ம்.
வீட்டு வாடகை.
3500. சரி சரி.
பசங்க ஃபஸ்ட்டு பசங்க தான் சார் முக்கியம். அவங்க ரெடி பண்ணி எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சார் ஆரம்பிக்கும்.
ஆமாம்மா, அவங்க ஃப்யூச்சர் வேணும்ல. ஆமாம், சொன்ன மாதிரி குழந்தைங்க.
எல்லாம் ஓடிடுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
எல்லாமே ஓடிடுங்க.
ம். சரி.
சிலர்லாம் பழைய மாவு தருவாங்க, 2 நாள் 3 நாள் மாவு. நம்ம இன்னைக்கு நைட் அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு காலையில் ஒரு 8-9 மணிக்கெல்லாம் அரைச்சி வந்து வச்சுருவோம்.
ம் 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 ம்.
வச்சுட்டு ஒரு உப்பு சோடா மாவு போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா ஒரு 3 மணி நேரம் ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து வியாபாரம் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
சரி சரி. ம் ம். சரி.
பழையசு போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட் வராது.
பழசு போட்டால் புளிப்படிச்ச மாதிரி ஒரு இதாயிரும், அந்த ஒரு இது வராது கண்டிப்பாக.
புளி படிச்ச மாதிரி இருக்கும். இதில் சுத்தமாக புளிப்பே இருக்காது.
ம் ம். தண்ணிலாம் வெளியே தான் வாங்கிக்கிறீங்களா? கேன் தண்ணிங்களா எப்படி?
இது வீட்டு தண்ணி தானே.
வீட்டு தண்ணி நல்லது.
இல்லை இன்னைக்கு வீட்டு தண்ணி தான்.
வீட்டு தண்ணி ரைட்.
இதுக்கு முன்னாடி கேன் தண்ணி தான் இருந்துச்சு. இன்னைக்கு மழை வந்துச்சா
இருந்ததா? 30 35 ரூபா சம்திங் வருதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா ஒரு கேன்? ஓ சரி சரி.
கேன் தண்ணி தான் போட்டிருந்தேன்.
ம் ம்.
இன்னைக்கு சரி போக முடியல, அதனால் வீட்டு.
ஓகே ஓகே, நல்லது நல்லது. ரைட். இல்லை, சின்ன சின்ன தொழிலையும் என்னென்ன இருக்குது, ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் என்னென்ன சவால் இருக்குது நம்ம பார்க்கும்போது சின்னதாக நினைக்கிறோம், அதில் ஏகப்பட்ட செலவு இருக்குது.
இந்த கடைக்கே சார் இப்போ நான் இந்த கடை
இதுவே சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்த வண்டி ஒரு 15 ரூபா 10 ரூபாய்க்கு மேலே தான் வரும். எல்லாம் இருக்குது.
ஒன்றும் இல்லை சார்.
ம் ம் ம். சரி,
இந்த கடைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகுது. நான் போட்டு ஒரு மாதம் ஆக போகுது.
ஒரு மாதம் தான் ஆகுது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி. சரி.
இந்த இடத்துல இந்த ஹைவே தான் இது.
சொன்ன மாதிரி ஊட்டி.
இந்த இடத்துல கடை போடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம், டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து சரி சரி.
கேட்டால் லோக்கல் ஆளுங்க வந்து இந்த தெருவில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், அந்த ஊராட்சி முனிசிபாலிட்டி அவங்கெல்லாம் வந்து
அதெல்லாம் பார்த்து கடை போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
இதெல்லாம் இருக்குது. சரி, எப்படி ஏதோ ஒரு கமிஷன் மாதிரி கொடுத்துட்டா விட்டுறாங்களா இல்லை எப்படி?
இல்லை கமிஷன்லாம் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை, இருந்தாலும் சரி.
தெரிஞ்சவங்க வந்து பேசிக்கிட்டாங்க, இது போல பையன் நம்ம வீட்டில் தான் இருக்கான், பிரச்சனை எதுவும் வேணாம் அப்படின்னு
ஓ ஓ சரிங்க, இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க பாருங்கள்.
House owner, house owner.
house house
அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. சரி பாருங்க, ஒரு சின்ன ரோட் சைடு கடையினால அதில் பாலிடிக்ஸ் இருக்குப்பா.
அவர் வந்து பேசி
ஏதோ மனசாட்சி சரிப்பா, ரோட்டுக்கு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு பக்கம் இருந்துக்குப்பான்னா பரவாயில்லப்பா.
நீங்கள் சொன்ன மாதிரி அமௌண்ட் எதிர்பார்த்தாங்க சார்.
ஓ சரி சரி சரி, நல்லது.
ஆனால் தெரிஞ்சவங்க வந்து பேசலாம் விட்டாங்க.
ஓ சரி, நல்லது நல்லது.
இல்லை வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா அமௌண்ட் ஒரு 1000 கொடு 2000 கொடு.
ஆமாம், வெளியிருந்தெல்லாம் வந்து பொழைக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ஓகே, நல்லது. ஏதோ அன்பா ஒரு ரீசனபிளாக ஒரு வாங்கிக்கோ, 100 200 ஏதோ ஒரு வயிற்று சாப்பிட்ற மாதிரி வாங்கிட்டு போ, தப்பு இல்லை.
சார் 4 பீஸ் போதுமா? 4 பீஸ்
4 பூஸ் அப்படி சாப்பிட்றதுக்கு தான் வந்துட்டாரு இவரு. சரி, டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
போடு.
அருமை அருமை. சரி அப்பா எடுத்துக்கோ, சூடாக இருக்கு. அப்பா ஓ, சிஸ்டமேட்டிக்காக பண்ணோம் அப்படின்னா டெலிவரி பார்ட்னர் போட்டு அதிலே கிடைக்கிற மாதிரி பண்ணோம்னா அதில் ஒரு 10 ஆர்டர்ஸ் ஏதோ வந்தாலும் வந்த வரைக்கும்.
ஆ ஆனால் அதில் போட்டோம்னா நமக்கு நிறைய, ஏன்னா அதில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி.
இந்த ஐட்டம் வந்து அதில் ஸ்விக்கி அமேசான்லாம் இல்லை.
இல்லை, ஓ சரி சரி சரி.
அதில் போகலான்னு நான் விசாரித்து பார்த்தேன்.
ஓ சரி, என்ன ஃபார்மாலிட்டிஸ் சொல்கிறாங்க?
ஆனால் லேண்டு சொந்த லேண்டு,
ஒரு கடை மாதிரியான அட்ரஸ் இதாக இருக்கிற மாதிரி கேட்குறாங்க.
நிரந்தரமான இடமா இருக்குன்ற மாதிரி கேட்குறாங்க.
இடம் ஸ்டாண்டர்டான ஒரு இடம் இருக்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
அதை போல் கேட்குறாங்க.
ரைட் ரைட். ஏன்னா இதுனா கொஞ்சம் முன்ன பின்ன மாறும், அப்புறம் ஸ்டாஃப் வந்து கலெக்ட் பண்ணும் அப்படின்னா கஷ்டன்ட்டு அது நிறைய.
ஆ அது போல் எதிர்பார்க்குறாங்க. என்னண்டா ஜிஎஸ்டி அதெல்லாம் கேட்குறாங்க.
ஓ ஜிஎஸ் அந்த ரைட் ரைட்.
நம்ம அதெல்லாம் கேட்குறாங்க.
ம், Correct correct. ஓ, நம்ம சின்ன ஓன் பிஸ் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு ஸ்டார்ட் அப்பு, போக போக தான் தெரியும், அனுபவம் வர வர அப்படியே டெவலப் பண்ணலாம்.
நம்ம இருக்கிற இந்த கடைக்கு ஜிஎஸ்டிலாம் கேட்குறாங்க.
ரைட், நல்லா.
சரிங்களா? நீங்கள் சொல்லுங்க சார், நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் இருங்க. ஆனால் நீங்களும் பக்கத்தில் நில்லுங்க, நான் எடுத்துக்கிறேன். கொஞ்ச நாள் யூஸ் ஆகும். ரிவ்யூ போட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லா இருந்தது, அருமையாக இருந்துச்சு. சும்மா அப்படியே மழை கிளைமேட்டுக்கு வந்தோம், சாரோட கடைக்கு வந்தால் நல்லா அருமை. ஸ்டார்ட் அப் இப்போ தான் பண்ணிட்டு இருக்காரு. அருமை, சூப்பர், நல்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
எல்லாமே சூப்பர், நல்லா இருக்கு. டேஸ்ட் எப்படி சார்?
4-5 வெரைட்டிஸ் சொன்னார், நாங்கள் ஒரு 2 வெரைட்டிஸ் ட்ரை பண்ணோம். ரொம்பவே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அந்த மழை கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூடாக சாப்பிடும்போது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் வரும்போதெல்லாம் சூடாக தான் கொடுப்போம், அப்பப்போ அளவாக போட்டு சூடாக தான் கஸ்டமர் பார்த்துட்டு செய்வோம் அப்படிங்கிறாரு. அது ரொம்ப நல்ல விஷயம். அப்படியே ஸ்டாக் மாதிரி போட்டு ஹாட் பாக்ஸில் வைக்காமல் அவர் அளவாக பண்ணுற அப்படிங்கிற ரொம்ப நல்ல விஷயம். அதேமாதிரி ஒரு ஆல் the best, நல்லா அப்படியே தொடர்ந்து பண்ணுங்க, சரிங்களா? ஓ நல்ல நல்ல சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி. பார்சல் பார்சல்.
சரி சார், உங்களை பார்த்து ரொம்ப பார்சல் வச்சுட்டார்.
சரிங்க சரிங்க சார்.
ரைட், ரொம்ப நன்றியா, வரட்டுங்களா? சரி, போட்டோம் 170.
சரிங்க. அமௌண்ட் போட்டீங்களா?
ரைட், சரி சரி.
ஆ சரிங்க.
ம்.